உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களான நீங்கள் உங்கள் வீட்டில், அதாவது வீட் வீட்னா வீட்டு வெளியே பசுமாடு வளர்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு இடம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் பசுமாடு வளர்த்து வரும்போது எது எதுலலாம் உங்களுக்கு நெகட்டிவாக இருக்குது எல்லாமே பாசிட்டிவாக மாறும். சில விஷயங்கள்லாம் வந்து ஒரு குடுப்பினை அப்படின்னு சொல்கிறோம். முன்ஜென்ம நம்மளோட நன்மைகளை இது போல் விஷயங்களால் நாம் அந்த புண்ணியத்தை தேடி கொண்டு வர்றது, அந்த கர்மாவை. இப்போ இருக்க இந்த நவுஸ்டில் கர்மாவை நம்ம தகர்த்து உடச்சி வெளியே வர்றது. இந்த அதாவது உத்திரட்டாதி பிறந்த வீடுகளில் பால் மணக்கும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது, சொலவடை இருக்குது. அதாவது பால் மணக்கும்னா என்னென்னா அந்த அளவுக்கு ஐஸ்வர்யங்கள் இருக்கும். அப்போ இந்த பசுமாடை உங்களுக்கு இப்போ கிராமம் சார்ந்து உத்திரட்டாதி பெண்கள் எவ்வளோ இருப்பீங்க, ஆண்கள் எவ்வளோ இருப்பீங்க, கண்டிப்பாக ஒரு பசுமாடு கொட்டிலில் வாங்கி வளர்த்து பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரு ஆறு ஆறு மாதம் பாருங்கள், உங்களுக்கு அதனால எல்லாமே நடக்கிறது போலே தான் நடக்குதுன்னா விற்றுட்டு போகலாமே. நீங்கள் செய்து பாருங்கள். அட்லீஸ்ட்டு வீட்டு பூஜை அறையில் கோ மாதா சிலை வைத்து அதுக்கு ஒரு மல்லிகை மலர் வைத்து நீங்கள் கொஞ்சம் தண்ணி வச்சு அதில் வந்து நீங்கள் வணங்கி வரும் பொழுதும் உங்களுக்கு நாற்பத்தி எட்டு நாளில் ஒரு சின்ன பாசிட்டிவ் ஒரு சமிங்கை உங்களுக்கு கிடைக்கவே செய்யும். உங்களுக்கு இந்த ஜென்மாக்கள் பற்றியெல்லாம் கிட்டத்தட்ட நடுத்தர வயசில் அந்த ஜென்மா பற்றி ரகசியம் தெரிஞ்சுக்கணும். நம்ம போன ஜென்மத்தில் என்னவா இருந்தோம், அடுத்த ஜென்மத்தில் என்னவா இருப்போம், அப்படியெல்லாம் கூட சிலர் வந்து அந்த ஆராய்ச்சி மனப்பான்மை கூட உங்களுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு வாழ்க்கை தரக்கூடிய ஒவ்வொரு அடியையும் ஒவ்வொரு சூழ்நிலையையும் ஏதோ ஒரு சக்தி இயக்கிறதாக உங்களுக்கு அவ்வப்போது படும். இப்போ வேற நீங்கள் ஏழரை சனியில் இருக்கீங்களா? கண்டிப்பாக நீங்கள் பசுமாடு ஒன்று வாங்கி கட்டுங்க. இந்த வ இந்த சனி ஏழரை சனி முழுதுமே உங்களுக்கு பாசிட்டிவ் விஷயங்கள் நிறைய நடக்கும்.